Welcome back to Gayathri's Realm. வாழ்க்கையில் நம்பக்கூடாத மனிதர்கள், அதாவது ஒரு 7 குவாலிட்டிஸ் ட்ரைட்ஸ் இருக்கிற பீப்புளை வந்து நம்ம நம்பக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில், இந்த பார்ட் 1 வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம லைஃப்ல பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் இந்த life ஜேர்னின்னு ஒன்று இருக்குது. அதை எல்லாரும் ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். அந்த இதுலேயும் நம்ம எஸ்கேப் ஆக முடியாது. அதில் நிறைய மனுஷங்களை வந்து நம்ம கடந்து தான் வர வேண்டியிருக்கு தினப்படி. அதில் எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நிறைய பேர் நல்லவங்களா இருப்பாங்க, சில பேர் நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க, சில பேர் வந்து நல்லவங்களாவும் இருக்க மாட்டாங்க. இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரிஞ்சாதான் நம்ம யாரோட எந்த அளவுக்கு பழகணும், எந்த அளவுக்கு விலகி இருக்கணும் அப்படின்லாம் நமக்கு தெரியும். அது வந்து நமக்கு நம்மளோட லைஃபை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு, பீஸ்ஃபுல்லா கொண்டு போறதுக்கு வந்து கை கொடுக்கும். இந்த 7 குவாலிட்டிஸ் வந்து என்னங்கிறத இப்ப பார்ப்போம். இவங்களை வந்து இந்த குவாலிட்டிஸ் இருக்கிறவங்கள கண்டிப்பா நம்ம நம்பக்கூடாது. அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல வந்து பொய்யர்கள், அதாவது எப்பவுமே அவங்க பொய் சொல்லுவாங்க. இவங்க நிறைய பொய் சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, நம்ம அவங்களுடைய வார்த்தைகளில் வந்து உண்மை இல்லை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடுதுன்னா அவங்களெல்லாம் நம்ம நம்பக்கூடாது. ஏன்னா அவங்க எப்ப வேணா நம்பிக்கை துரோகம் செய்யறதுக்கும் துணிஞ்சிருவாங்க. ஸோ இவங்க கிட்டேருந்து கேர்ஃபுல்லா இருக்கிறது நமக்கு நல்லது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சுயநலவாதிகள், அதாவது செல்ஃபிஷ் பீப்புள். செல்ஃபிஷ் பீப்புள் எப்பவுமே தன்னை மட்டுமே தான் பார்த்துப்பாங்க. அவங்க வந்து அடுத்தவங்களை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அவங்களோட தேவைக்குன்னு தான் பார்ப்பாங்க. அதனால செல்ஃபிஷா இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே அவங்க நம்மளை எப்ப வேணா யூஸ் பண்ணிப்பாங்க அவங்க தேவைக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க கிட்டேருந்தும் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது வந்து நம்பிக்கையற்றவர்கள், அதாவது அவங்க மேலேயும் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. எப்பவுமே வந்து நெகட்டிவாவே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மற்றவங்களையும் டிமோட்டிவேட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பீப்புள்கிட்டேருந்து அவங்களோட நெகட்டிவிட்டி வந்து நம்மளை பாதிக்காத அளவுக்கு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வதந்திகளை பரப்பிட்டே இருப்பாங்க. அதாவது பொய்யான தகவல்கள், ஃபேக் இன்ஃபர்மேஷன்ஸ், நியூஸை வந்து பரப்புறதே அவங்களுக்கு வேலையா இருக்கும். ஏன்னா இதன் மூலமா வந்து ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்டேருந்து நம்ம விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பொறுப்பற்றவர்கள், அதாவது தங்களோட வாக்குறுதிகளை வந்து அந்த ப்ராமிசஸ் கொடுப்பாங்க, ஆனா காப்பாற்ற மாட்டாங்க. ஒன்ஸ் வந்து சில பேர் ப்ராமிஸ் கொடுக்குறாங்க, ஆனா அவங்க காப்பாத்துறதே கிடையாதுன்னு நமக்கு புரிஞ்சிடுத்துன்னா அவங்கள நம்பி நம்ம ஏமாறக்கூடாது, கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது வந்து மோசடி செய்பவர்கள். இவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து உங்களை ஏமாத்தணும். அதுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து அவங்க கான்ஃபிடன்ஸ் கெயின் பண்ணிக்கணும். அதுதான் முதல் வேலை. ஒன்ஸ் வந்து கான்ஃபிடன்ஸ் நம்ம கெயின் பண்ணிட்டோம்னு அவங்க தெரிஞ்சு போச்சுன்னா அடுத்தது வந்து மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த பீப்புள்கிட்டேருந்தும் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து வன்முறையாளர்கள். அவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிசிக்கலா மென்டலா வந்து ஒரு துன்புறுத்துறதே வேலையா இருக்கும். எமோஷனல் த்ரெட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பீப்புள் நம்ம வந்து கண்டுபிடிச்சோம்னு சொன்னா, இவங்க இந்த மாதிரி தான் இருக்காங்க எப்பவுமே தெரிஞ்சதுன்னு சொன்னா அவங்க கிட்டேருந்து விலகி இருக்கணும். விலகி இருக்கிறது மட்டும் இல்லைங்க, ப்ரொடெக்டிவாகவும் இருக்கணும் நம்ம.
இப்போ ஒண்ணு மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரி, எல்லாரையும் நம்புறதும் தப்பு, யாரையும் நம்பாமலும் இருக்க முடியாது. அப்ப என்ன பண்றது அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய இன்டெலிஜென்ஸு, மனசாட்சி, நமக்குன்னு ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்கும், அப்புறம் மெயினா நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் யூஸ் பண்ணி யாரை நம்புறது, யாரு ட்ரஸ்ட் வர்த்திங்கிறத நம்ம தான் வந்து கண்டுபிடிக்கணும். அவங்கள நம்ம தேர்ந்தெடுக்கணும், அவங்கள்ட்ட தான் நம்ம பழகிறது நல்லது. இன்னொன்னு, இந்த மாதிரி ட்ரஸ்ட் வர்த்தியான பீப்புளோட அசோசியேட் பண்ணிக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா நம்பிக்கைங்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான கிஃப்ட். அதை சரியான பீப்புளுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு நமக்கு தெரியணும். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணாதான் நமக்கு என்ன பண்ணணும்னு நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ that நம்ம life ஒரு எலிவேட்டடாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் ஹாப்பியாகவும் கொண்டு போக முடியும்.